வருகின்ற பதினாறாம் தேதியன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பரப்புரை நடைபெறுகிற நிகழ்ச்சி இங்கே நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்காக இந்த இடத்தை காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் இங்கே பார்வையிட்டிருக்கிறார்கள். சில விதிமுறைகளை எங்களுக்கு கடிதங்களாக வழங்கியிருக்கிறார்கள். அதை உடனடியாக அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்னென்ன பணிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம். எங்களை பொறுத்தவரையிலும் ரோட் ஷோ என்று சொல்வார்கள் கரூர் இறுதியாக. அதற்கு பிறகு நடைபெறுகிற நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஈரோடு மாவட்டத்தில் விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு அருகாமையில் இருக்கிற இந்த இடத்தில் மொத்தம் பத்தொன்பது ஏக்கர் இங்கே இருக்கிறது. இந்த நிலத்தில் இன்றைக்கு இது ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடம் சரியான இடம் என்பதை பார்வையிட்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகு என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறது என்பதை கடிதங்களாக எங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற நாளைய தமிழகத்தை ஆளப்போகிற Vijay அவர்கள் இங்கே வர இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகிகள், கழகத் தொண்டர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். இது முதல் முதலே தமிழ்நாட்டிலே ஒரு பொது இடத்தை தேர்வு செய்து இந்த இடத்திலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதே மற்ற மாவட்டங்களுக்கு வழிகாட்டியாக இது அமையும்.
விதிமுறைகள் என்னென்ன விதிமுறைகள்?
இப்போ கொடுத்துருக்காங்க, எண்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க.
போலீஸ் அளவுல இருக்கா?
நான் சொல்லவே முடியாது.
எண்பத்தி நாலு.
சார், இன்னைக்கு Vijay பேசுறப்ப தமிழ் புதுச்சேரியில வந்து போதுகா போதுமான பாதுகாப்பு எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, இதை பார்த்தா தமிழ்நாடு திருந்துமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பேசியிருக்காரு. இங்க உங்களுக்கு என்னென்ன மாதிரி எப்படி கொடுப்பாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நிகழ்ச்சி நடைபெறுகிற போதுதான் அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளவு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்பதை அன்றைக்குத்தான் தெரிந்து கொள்ள முடியும்.
சார், இப்போ இங்க இந்த
இன்றைக்கே நான் அதற்கான பதிலை அளிக்க இயலாது.
சார் இப்போ வந்து இங்க ரோட் ஷோ, அதாவது ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கிற ரோட் ஷோ எப்படி?
வாகனத்தில் என்று பேசுகிறார்.
எவ்வளவு பேர் வருவாங்க?
இருபத்தி ஐயாயிரம் பேர் மொத்தமாக.
சார்.
கியூஆர் கோடுக்கு ஏதாவது வழங்கி அந்த மாதிரி.
பாண்டிச்சேரிங்கிறது என்பது சிறிய மாநிலம், அது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கிறது. பறந்து கிடக்கிற அந்த மாநிலத்தில் கேரளா, கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அந்த பார்டரில் இருக்கிறார்கள். இது தமிழகம் அப்படி அல்ல.
இல்ல, இதுல ஈரோடு மாவட்ட மக்கள் மட்டும் வருவாங்களா அல்லது மற்ற மாவட்டங்களை சார்ந்தவர்கள் வருவாங்களா? அதை பத்தின தகவல் எது?
எங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு மாவட்டமாக நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆகவே அந்தந்த